இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் ஒன்று பார்க்கலாம். ஆல்ரெடி நான் நிறைய கட்டிங் போட்டிருக்கேன். ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் ஒவ்வொரு மாற்றம் வரும். இப்போ இந்த ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிற ப்ளவுஸை வச்சு டேப்பில் வச்சு நான் உங்களுக்கு அளவு எடுத்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து துணி வந்து ரெண்டு மீட்ரு துணி. நமக்கு வந்து ஒரு மீட்டர்னால் அதை அப்படியே கரெக்டாக மடித்தே கட் பண்ணி வாங்கியிருப்போம். ஃபுல்லாக அப்படியே தான் கட் பண்ணி தந்துடுறாங்க. இப்போ நம்ம ஒரு மீட்ரு தேவையானதை மாத்திரம் எடுத்துக்குவோம். அதில் எப்போவும் மாதிரி முதல்ல ஸ்லீவ் கட் பண்ணிடுங்க. அந்த மாதிரி மடித்து போட்டுக்கலாம். ரெண்டாக இருக்கிறத கரெக்டாக ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக அதை வந்து கரைச்சி விட்ருங்க. நேர் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஸ்லீவ் வந்து கிராஸ் இல்லாமல் நீட்டாக வரும். இப்போ இது தையலுக்கு தேவையான ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு வந்து சேர்த்துருங்க அதில். இப்போ நம்ம லைனிங்கில் தான் வந்து அளவு எடுக்கிறோம். இப்போ ப்ளவுஸை வந்து பிரிச்சுக்கிறோங்க. நீங்கள் வெளிப்பக்கமாக போட்டிங்கன்னா கூட தெரியாது, உள்பக்கமாக அந்த மாதிரி பிரிச்சுக்கிறோங்க. எம்மிங்கோட எம்மிங்கோட நம்ம வந்து இது வந்து தைய எம்மிங் போட போகிறது இல்லை, தை வச்சு திருப்ப போகிறோம். அதனால் இது கரெக்டாக ஷோல்டரில் உள்ள தையல் ப்ளவுஸில் வந்து எண்டில் எவ்வளோ இருக்கோ அதை அப்படியே கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. தையலோடு சேர்த்து மார்க் பண்ணிடுங்க. இப்போ நம்ம அந்த ப்ளவுஸ் மார்க் பண்ணதுலேருந்து கரெக்டாக அதை எடுத்துக்கிறோங்க. இப்போ கரெக்டாக நம்ம எடுத்துருக்க அளவுலேருந்து அதை வச்சு பார்த்துக்கிறோங்க, எவ்வளோ ஆம்கோல் அளவு இருக்குது அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து அதை வந்து மார்க் பண்ணிடுங்க. இப்போ ஆம்கோல் அளவு வந்து நீங்கள் பாருங்கள், மூணே கால் இரிஞ்சு மூணே கால் இருக்குது. நம்ம வந்து மூன்றரை வச்சுக்கலாம். இது வந்து ஸ்லீவ் வந்து பெருசு. இது வந்து ஆம்கோல் வந்து ஜாயின் கண்டிப்பாக போடுற மாதிரி தான் வரும். இதை அப்படியே மார்க் பண்ணி அதை வந்து அதை அப்படியே கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஸ்லீவோட வேலை. இப்போ எவ்வளோ பத்தலை அப்படிங்கிறத வந்து கரெக்டாக பிரிச்சுக்கிறோங்க. ஷோல்டர்லேருந்து கரெக்டாக கையை வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. உங்களுக்கு கரெக்ட் இழுத்து எந்த சுருக்கமும் இல்லாமல் அதை வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக எவ்வளோ வருது அப்படின்னு. இதுதான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு தையல். இப்போ தையலுக்கே லாஸ்ட்டு தான் இருக்குது. அதனால வந்து துணி கண்டிப்பாக பத்தாது. இப்போ ஆம்கோல் அளவே கடைசியில் வெளியில் தான் வருது பாருங்கள். நம்ம வந்து ஜாயின் போடுற மாதிரி தான் வரும். அதனால் உங்களுக்கு வந்து இப்படி வரும். அப்போ இந்த துணி வந்து நம்ம ஜாயின் போடணும். அதை அப்படியே கட் பண்ணிடலாம். நான் உங்களுக்கு வந்து ஆம்கோல் ஜாயின் கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ சென்டர் வந்து ஒரு நாச் போட்டுருங்க. அதில் வந்து இப்போ மடிச்சு அடிக்க எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அதை வந்து அப்படியே கட் பண்ணிடுங்க. நான் கை குடையிறது எப்படிங்கிறது வந்து போட்டிருக்கேன். இது லைனிங் ப்ளவுஸ் வந்து நான் அதனால் தைக்கும்போது தான் கை குடஞ்சிக்கிறேன். மேலே ஒரு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சிலேருந்து கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணி கொண்டு வந்து வெளியில் கொண்டு வந்துடாமல் இதை அப்படியே உள்வாங்கியே கொண்டு வந்துடுங்க. இது வந்து நான் உங்களுக்கு குடையிறதுக்கு வந்து காமிக்கிறேன். இது வந்து ரைட் சைடு வெளியில் வர்றது. இது நான் தைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் கை குடஞ்சிக்கிறேன். லைனிங் ப்ளவுஸ்க்கு வந்து ஆர்டினரி ப்ளவுஸ்னால் நமக்கு வந்து மாறாது. லைனிங் ப்ளவுஸில் வந்து அதை பார்த்து பார்த்து தைக்கிற மாதிரி வரும். அதனால நம்ம தைக்கும்போது அதை கட் பண்ணிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு வந்து அளவு மொத்தம் வரைஞ்சி காமிச்சிருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு ரெண்டே கால் இன்ச்சிலேருந்து அதுக்கப்புறம் வளைச்சி கொண்டு வந்து வெளியில் தனியாக கொண்டு வராமல் இதில் கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இப்போ முதுகு பகுதி வந்து கட் பண்ணிடுவோம். அப்படியே ஆப்போசிட்டில் திருப்பி போட்டுக்கிறோங்க. அதை வந்து இது வந்து தையலுக்கு தேவையானது எவ்வளோ விட்டு உள்ளே தைப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அந்த அளவுக்கு வந்து. இப்போ ப்ளவுஸோட அளவு எடுத்துடலாம். இது ப்ளவுஸை போட்டு அளவு எடுக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஷோல்டரை கரெக்டாக மடி மடிச்சுக்கிறோங்க. எங்கே டாட் வந்து இடுப்பில் டாட் பிடிச்சிருக்கீங்களோ அந்த டாட்டை வந்து பார்த்துக்கிறோங்க. நம்ம தையலுக்கு அடிச்சிருக்கிறதுலேருந்து கரெக்டாக அதை மார்க் பண்ணிக்கிறோங்க. அதை வந்து மேலே தையலோடு சேர்த்து வந்து நீங்கள் வந்து அதை அளவு பார்த்துருங்க. இது இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து அளவு சுத்தமாக மாறாது. இது வந்து நேர் பீஸ் அப்படிங்கிறனால இழுத்தும் கொடுக்காது. முதுகு பகுதி வந்து நம்ம நேர் பீஸ் தான் போடுவோம். அதனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா இழுத்துக்கிறோங்க. இப்போ கழுத்து வந்து ரெண்டரை இன்ச்சு. இது வந்து ரெகுலராக என்கிட்ட தைக்கிற கஸ்டமருங்கிறதுனால நான் வைக்கிறது தான் அது அளவு வந்து மூன்றரை இன்ச்சு வந்து ஷோல்டர் வந்து உங்களுக்கு மூன்றரை இன்ச்சு. கொஞ்சம் பாடியாக இருக்கனால நான் வந்து ஆறரை இன்ச்சு அவங்களுக்கு வந்து ஆம்கோல் அளவு வைப்பேன். இப்போ நான் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன். அளவு வந்து அளவு எடுக்கிறதுக்கு இதை ரெண்டையும் இதை கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. அவங்க துணி வந்து கொஞ்சம் உள்ளே விட சொல்லியிருக்காங்க. இப்போ இது வந்து ப்ளவுஸோட அளவு. இப்போ இது வந்து ப்ளவுஸ் இது அதாவது மொத்த அளவு. இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்குவோம். இது டாட் பாயிண்ட்டுக்குள்ளது. இப்போ இதுலேருந்து கரெக்டாக கிராஸாக நம்ம எந்த அளவுக்கு அளவு எடுத்தோமோ அதுலேருந்து கிராஸாக வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. ஆம்கோல் அளவு இப்போ இதிலேருந்து வர்றது தான் கரெக்டாக ஆம்கோல் அளவு வரும். இப்போ நெக்கும் வந்து மடித்து பார்த்துக்கிறோங்க. பின்னாடி கரெக்டாக சென்ட்ரு இந்த ரெண்டு டாட்டும் வந்து மடிச்சுக்கிறோங்க. மடிச்சிங்கன்னா சென்ட்ரு வரும். அந்த சென்டரை வந்து கணக்கு பண்ணிக்கிறோங்க. நம்ம தையலுக்கு எடுத்துருக்கோமே அந்த அளவுலேருந்து வச்சு பார்த்துக்கிறோங்க. இங்கே வந்து ஒரு மார்க் பண்ணிடுங்க.
இப்போ நம்ம எடுத்திருக்க ரெண்டரை இன்ச்சிலேருந்து எவ்வளோ லென்த் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அவங்களுக்கு வந்து ஒம்போதே கால் இருக்குது. நம்ம வந்து ஒம்பது இன்ச்சு வச்சோம்னா அரை இன்ச்சு கால் இன்ச்சு நமக்கு தைக்கும்போது கரெக்டாக வரும். அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறோங்க. இதை அப்படி அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. தையலுக்கும் சேர்த்து இது ஷோல்டர் வந்து அதுக்குள்ளது கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு எடுத்துருக்கிறது அப்படியே கிராஸ் இல்லாமல் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. கீழே உள்ளது இல்லை அளவு எடுத்த அளவை விட அரை இன்ச்சு மேலே ஏற்றி தான் இது பண்ணணும். நம்ம தச்சு திருப்பும்போது கரெக்டாக கீழே உங்களுக்கு அளவு கரெக்டாக வந்துடும் தச்சு திருப்பையில். இப்போ கரெக்டாக ஒரு ஒன்றரை இன்ச்சு ஆம்கோல் அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. மேலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு ஹைட்லேருந்து அதை உள்வாங்கி அப்படியே அதே ரெண்டு இன்ச்சு கொண்டு வந்து அதை விட்டுருங்க. இப்போ நம்ம ப்ளவுஸ் வந்து கை வந்து இருக்கிறது வந்து மடிக்கிறது இவ்வளோ தான் வரும். நம்ம எக்ஸ்ட்ரா வந்து கைக்கு ஜாயின் போடும்போது ஒம்போதரை இன்ச்சு இருக்குது, ஒம்போதரை ஒம்போதே முக்கால் இருக்குது. நம்ம வெட்டியிருக்க ஸ்லீவு வந்து இவ்வளவு தான் வரும். நம்ம போடுற ஜாயிண்ட் வந்து இந்த அளவுக்கு கரெக்டாக வரும். அதனால தான் நமக்கு வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் போடணும். இதை அப்படியே கட் பண்ணிடலாம். நான் இது வந்து உங்களுக்கு காமிக்கல. சென்ட்ரு வந்து ரெண்டே ரெண்டு நம்ம எடுத்திருக்க அளவு வந்து ரெண்டாக மடிச்சுக்கிட்டு இங்கனக்குள்ளே வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இதுதான் சென்ட்ரு அளவு. நீங்கள் அளவு ப்ளவுஸை பார்த்துட்டு எப்போவுமே பிடிங்க. ஒவ்வொருத்தர் வந்து கம்மியாக பிடிச்சிருப்பாங்க. இப்போ இது வந்து நான் மூன்றரை இன்ச்சு வச்சுருக்கேன். மூன்றரை இன்ச்சுக்கு நேராக மார்க் பண்ணிக்கிறேங்க. ஒரு அரை அரை இன்ச்சு கணக்குக்கு வந்து அதை கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு பிடிச்சிருங்க. நீங்கள் எப்படி பார்த்து போடு அளவு தான் நான் வந்து போடுறதுக்கு சொல்லியிருக்கேன். உங்கள் ப்ளவுஸில் வந்து எவ்வளோ அளவு ப்ளவுஸில் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டு ஒவ்வொருத்தர் வந்து ரொம்ப கம்மியாக பிடிச்சிருப்பாங்க. இடுப்பு சுற்றளவு பெருசாக இருந்ததுன்னா, இடுப்பு குறுகலாக இருந்ததுன்னு சொன்னால் இந்த அளவு வந்து ஜாஸ்தி வரும். அதனால் அதை பார்த்துட்டு வந்து நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம சிசர் கட் இது மார்க் பண்ணதில் அப்படியே ஒரு கட் பண்ணிடுங்க. சிசர் கட் போட்டுருங்க. இப்போ வச்சு திருப்பும்போது உங்களுக்கு அளவு கரெக்டாக வரும். இப்போ இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட்டு பீஸ் வந்து கட் பண்ணிடுவோம். அப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க. ஒரு பக்கம் பின்பாகம் வெட்டியிருக்கோம், இந்த பக்கம் வந்து கை கட் பண்ணியிருக்கோம். இப்போ அதை வந்து அப்படியே குறுக்க போட்டுக்கிறோங்க. அந்த மாதிரி இழுத்து பார்த்துக்கிறோங்க கிராஸ் வருதானே. ஏன் இந்த மாதிரி போடுறோம்னா இந்த இடத்துல வர்றது தான் நமக்கு வந்து ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கு வந்து வர்ற கரெக்டாக க கரை வந்து கரெக்டாக வரும்.
இப்போ நம்ம நெக்கு அளவு எடுத்த மாதிரி தான் ஃப்ர ஃப்ரண்ட்டு நெக்கும் அதே மாதிரி தான் அளவு எடுக்கணும். தையலோடு சேர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவு கரெக்டாக வரும். இந்த மாதிரி பாருங்கள், ஆறரை இன்ச்சு இருக்கவங்களுக்கு அந்த ஆறரை அப்படியே வச்சிடலாம். இந்த நெட்டு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ரெண்டரை இன்ச்சு கணக்குக்கு இந்த ஆறரையிலேருந்து இந்த பக்கம் இழுத்து பாருங்கள், கரெக்டாக ரெண்டரை இருக்குது அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ஆறரை இன்ச்சு வச்சோம்னா கரெக்டாக வரும் தையலோடு சேர்த்து. இப்படி தான் வந்து ஃப்ரண்ட்டு நெக் வந்து அளவு பார்க்கணும். அப்படியே கரெக்டாக உள்வாங்கி வரைஞ்சிருங்க, வெளியில் வராமல். இதை அப்படியே எடுத்துடலாம். இவங்களுக்கு வந்து பதிமூன்றரை இன்ச்சு இறக்கம் வைங்க, அரை இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க தையலுக்கு, பதினாலு வச்சுக்கிறோங்க. ப்ளவுஸ் வந்து பெரிய ப்ளவுஸு, இறக்கம் ஃப்ரண்ட் இறக்கம் வந்து நிறைய போடுவாங்க. இப்போ இருந்தாலும் நீங்கள் ஒரு தடவை ப்ளவுஸ் வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. கரெக்டாக வந்திருக்கு, அதே அளவு வச்சிடலாம் அதில். இப்போ நம்ம எடுத்திருக்க பதினாலு இன்ச்சுக்கு வந்து அதை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. எப்போவும் பதிமூன்று தான் வைப்போம். நம்ம வந்து அரை இன்ச்சு சேர்த்துருக்கோம்னா இது வந்து ப்ளவுஸ் கொஞ்சம் பெரிய ப்ளவுஸு. இப்போ முன்னாடி வந்து அப்படியே ரவுண்டு ரவுண்டு கழுத்துக்கு வந்து ரவுண்ட் போட்டுருங்க. இந்த ஆம்கோல் மாத்திரம் ஃப்ரண்ட்டில் வந்து வர்றதுல லைட்டாக உள் வாங்கி அதை வந்து வரைஞ்சிருங்க. அப்போ தான் வந்து லூஸ் கொடுக்காது ஃப்ரண்ட்டில் வந்து, அதை மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. இப்போ இதுலேருந்து கத்த உங்களுக்கு வந்து ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் ரெண்டு, இந்த ரெண்டுலேருந்து கரெக்டாக நாலு கீழே மார்க் பண்ணிக்கிறோங்க. டாட் பாயிண்ட் கீழே போகிற மாதிரி இதை அப்படியே கிராஸாக வந்து கோடு போட்டுருங்க. இப்போ அது அவ்வளோதான். அதில் வந்து கட் பண்ணிடலாம். எப்போவுமே ப்ளவுஸை இழுத்து பார்த்துக்கிறோங்க, டாட் பாயிண்ட் வந்து எவ்வளோ வருது அப்படின்னு அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த வெட்டி இருக்க பீஸை வந்து கரெக்டாக நாலாக மடிச்சுக்கிறோங்க. நமக்கு வந்து ஆம்கோல் கட் பண்ணும்போது கிராஸ் கட்டிங்கில் இந்த ஜாயிண்ட் வரும். இதை வந்து நான் இதில் வந்து ரெண்டு பீஸ் இருந்தது, இப்போ அதை வந்து நாலாக மடிச்சிருக்கோம். இப்போ நான் உங்களுக்கு கையை வந்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
நமக்கு வந்து கை வந்து அளவு இங்கே கரெக்டாக வருது. நமக்கு வந்து ஆம்கோல் தான் பத்தலை. இந்த நாலு பீஸையும் நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். அதில் இப்போ தேவையான அளவு கரைச்சி விட்டு இதில் வந்து தையல் போடும்போது கரெக்டாக வரும் உங்களுக்கு அளவு. இப்போ இதை பார்த்து நீங்கள் கட் பண்ணிக்கிறீங்க. இப்போ நமக்கு வந்து இதில் முதுகு பகுதியில் கட் பண்ணும்போது எவ்வளோ பத்தாமல் இருந்ததோ அந்த அளவுக்கு வந்து இந்த ஜாயின் போட்டோம்னா அளவு கரெக்டாக வரும். எப்போவுமே ஆம்கோல் ஜாயிண்ட்டு இந்த கரையை போட்டுக்கிறோங்க. நான் ஒன் சைடு எப்படி ஜாயின் போடுறது அப்படிங்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து போடுறேன். இப்போ ஸ்லீவுக்கு வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ வந்து பட்டி நம்ம கட் பண்ணிடுவோம். எப்போவுமே கொக்கி பெட்டி பக்கம் வந்து அளவு பார்க்காதீங்க. வி பெட்டி பக்கம், அதாவது வளையம் வைக்கிற பக்கம் வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. அளவு கரெக்டாக இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நம்ம ஜாயின் போடுற மாதிரி தான் வரும். எப்போவுமே வந்து இதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி தான் வந்து நம்ம அளவு பார்க்கணும். பட்டியோட அளவு இவ்வளோதான். இப்போ இந்த ரெண்டு பட்டிக்கும் வந்து இந்த அளவு ஜாயின் போட்டுக்கிட்டோம்னா கரெக்டாக வரும். ஹைட்டுக்கு, அதாவது லென்த் அதாவது லென்த்துக்கு இந்த அளவு போட்டுட்டு நம்ம தைச்சிட்டு அதை த தைக்கும்போது அளவு கரெக்டாக வரும் உங்களுக்கு. இப்போ இதை வந்து கண்டிப்பாக வந்து ஜாயின் போட்டோம்னா தான் பட்டி நமக்கு வந்து லென்த்து வந்து கரெக்டாக வரும். இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து இப்போ இது வந்து உள்ளே வந்து எக்ஸ்ட்ரா என்ன பீஸ் வேணுமோ திக்கானதுக்கு வந்து இதை வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் மெயின் பீஸை போட்டு கட் பண்ணி காமிக்கிறேன். இது ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி கரை இருக்குது. நம்ம வந்து உள் பீஸ் தான் வந்து கைக்கு வந்து ஜாயின் போட்டிருக்கோம். மெயின் பீஸ் வந்து நிறைய இருக்குது. அதனால் நம்ம வந்து தனித்தனியாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நேர் பீஸாக கட் பண்ணிடுங்க. கையை அளவு கட் பண்ணாதீங்க எப்போவுமே. ஏன்னா நம்ம ஒரு ப கை தைச்சிட்டு மீதி இருக்கிறத வந்து பட்டி வந்து கட் பண்ணிக்கலாம் தாராளமாக. இந்த மாதிரி நேராக வந்து கட் பண்ணி கையை எடுத்துக்கிறோங்க. ஒரு பக்கமாக கை போட்டுட்டு இப்போ ஒரு பக்கமாக கையை அடிச்சுட்டு நம்ம வந்து மீதி இருக்கிறத வந்து பட்டி கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து முதுகுக்கு வந்து சேர்த்து தான் கட் பண்ணியிருக்கோம். அதனால் அளவு வந்து எக்ஸ்ட்ரா கட் பண்ணாதீங்க. அது அப்படியே அதே அளவு போட்டுருங்க. அப்படியே அதை வந்து திருப்பி போட்டுக்கிறோங்க. கிராஸ் தான் போடணும் இதில் வந்து.
முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரண்ட்டு பீஸ்க்கு வந்து ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்துக்கிறோங்க. ஆம்கோல் ஜாயிண்ட் தாராளமாக போடலாம். கிராஸ் கட்டிங்க்கும் பின்பாகத்துக்கும் நீங்கள் கொஞ்சம் ஜாயிண்ட் இல்லாமல் போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்தாச்சு. ஒரு கை தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் இன்னொரு கை உங்களுக்கு வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி கரை இருக்கிறதுனால உங்களுக்கு கை வந்து ஜாயிண்ட் இல்லாமல் ஈஸியாக எடுத்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு மாத்திரம் கரெக்டாக மடித்து போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம அந்த ஆம்கோல் ஜாயிண்ட் எடுத்து வச்சுருக்கிறதோட போடுறதுக்கு நமக்கு வந்து ஜாயிண்ட் இங்கே தான் வரும். அதனால் தேவையில்லை அந்த கீழே உள்ள இறக்கம். ரெண்டு ரெண்டு கரெக்டாக நான் வச்சு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு வரும் உங்களுக்கு. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத மாத்திரம் நம்ம வந்து கரைச்சி விட்டுறலாம். இப்போ இந்த மாதிரி இப்போ ஒரு கையை முழுசாக எடுத்தாச்சு. இப்போ அதே மாதிரி இன்னொரு கையை நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நம்ம தேவையான அளவு எடுத்துக்கிட்டு மீதி இருக்கிறது வந்து பட்டிக்கு வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். மீதி துணி இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் இருக்குது, அதை வந்து ஜாயின் போட்டு பட்டி போட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ வந்து எந்த இதுலேயுமே உங்களுக்கு ஜாயிண்ட் வராது. இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக ரெண்டு பக்கம் ஆனால் கரை ஒரே மாதிரி இருந்ததுன்னா கட் பண்ணும்போது அதை கரெக்டாக பார்த்து கட் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு தைக்கும்போது ரொம்ப லேட் ஆகுற மாதிரி இருக்கும். தனித்தனியாக கைக்கு ஜாயின் போட்டிங்கன்னா இந்த மாதிரி காட்டன் ப்ளவுஸில் வந்து சீக்கிரம் பிரிஞ்சிரும். அந்த இது இல்லாமல் கரெக்டாக பார்த்து எடுத்துக்கிறோங்க. அளவு மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. ப்ளவுஸோட அளவு எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டு நீங்களும் கட் பண்ணுங்கள். இப்போ இந்த மீதி இருக்கிற பீஸ் வந்து நம்ம மே துணி மாத்திரம்தான், மெயின் பீஸ் மாத்திரம்தான் லைட்டாக ஜாயின் போட்டு பட்டிக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஈஸியாக லைனிங் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.